Resonantia verbi in cordibus nostris clamat. Christus lux aeterna est, in omni corde resonat.
கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் உலக மிஷன் ஞாயிறு கொண்டாடுகிறோம். நமது விசுவாசத்தின் இதயத் துடிப்பை புதுப்பிக்க அழைக்கிறோம். கிறிஸ்துவை எல்லா தேசங்களுக்கும் கொண்டு வருவதற்கான அழைப்பு. ஆனால் நாம் நேர்மையாக நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும், சுவிசேஷ பிரசங்கத்தின் நெருப்பு நமக்குள் அணைந்துவிட்டதா? நற்செய்தியின் நம்பிக்கை மிகவும் தேவைப்படும் ஒரு உலகத்தின் கூக்குரலை நாம் இன்னும் கேட்கிறோமா? அல்லது நாம் நமது ஆறுதல் மண்டலத்தில் இருக்கிறோமா? இயேசு நமக்கு கட்டளையிடுகிறார், போய் எல்லா தேசங்களையும் சீஷராக்குங்கள். இது ஒரு கட்டளை அல்லது விருப்பக் கடமை அல்ல. கிறிஸ்தவர்களாக நாம் யார் என்பதன் சாராம்சம் அது. கிறிஸ்துவை நம்புவது என்பது அவரால் அனுப்பப்பட வேண்டும், அறிவிக்க, சேவை செய்ய, விரக்தி இருக்கும் இடத்தில் நம்பிக்கையை கொண்டு வர. யாத்திராகமம் புத்தகத்திலிருந்து நமது முதல் வாசிப்பில் இஸ்ரவேலர் அமலேக்கியர்களுடன் போரிடும்போது மோசே மலையில் ஜெபத்தில் கைகளை உயர்த்தி நிற்பதைக் காண்கிறோம். மோசே ஜெபத்தில் தன் கைகளை உயர்த்தினார், இஸ்ரவேல் வெற்றி பெற்றது. ஆனால் அவர் சோர்வடைந்த போது ஆரோனும் ஹூரும் சூரியன் மறையும் வரை தங்கள் கைகளை உயர்த்தி அவருக்கு அருகில் நின்றனர். மிஷனின் எவ்வளவு சக்தி வாய்ந்த படம்! மிஷனுக்கு ஜெபத்தில் விடாமுயற்சியும் சமூகத்தின் பலமும் தேவை என்பதை இது நமக்கு காட்டுகிறது. எந்த மிஷனரியும் தனியாக இல்லை. ஆரோன் மற்றும் ஹூரைப் போலவே நற்செய்தியை சுமப்பவர்களை நம் ஜெபங்கள், ஊக்கம் மற்றும் ஒற்றுமை மூலம் ஆதரிக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தியில் அநீதியான நீதிபதியிடமிருந்து நீதி தேடுவதை ஒருபோதும் நிறுத்தாத ஒரு விடாமுயற்சியுள்ள விதவையைப் பற்றி இயேசு நமக்குச் சொல்கிறார். அவளுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது, ஆனால் அவள் ஒருபோதும் நம்பிக்கையை கைவிடவில்லை. எல்லா யுகங்களையும் துளைத்து ஒரு கேள்வியை இயேசு முன்வைக்கிறார்: மனுஷகுமாரன் வரும்போது பூமியில் விசுவாசத்தை காண்பாரா? உலகெங்கிலும் உள்ள மிஷனரிகள் கஷ்டங்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அலட்சியத்தை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் கடவுளின் வாக்குறுதியை நம்பி இந்த விதவையின் விசுவாசத்தில் தொடர்கிறார்கள். அதே கேள்வி நம்மையும் கேட்கிறது. கர்த்தர் நம்மில் விடாமுயற்சியுள்ள விசுவாசத்தையும் இரக்க மறுக்கும் நம்பிக்கையையும் கண்டுபிடிப்பாரா? ஆனால் இது ஒரு கடுமையான உண்மை. சில சமயங்களில் திருச்சபை நற்செய்தியின் தைரியமான மையமாக இல்லாமல் மிகவும் வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாறக்கூடும். நமது கலாச்சாரம் நம்பிக்கையை விட ஆறுதலை மதிக்கிறது. சார்பியல்வாதம் உண்மையை மறைக்கிறது. அலட்சியம் விசுவாசத்தை ஓரங்கட்டுகிறது.
இருப்பினும் ஆறுதலிலிருந்து தைரியம் மற்றும் வழக்கமான பணிக்கு அடியெடுத்து வைக்க கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவரும் ஒரு மிஷனரி. இந்த அழைப்பு பாதிரியார்கள் அல்லது அர்ப்பணிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டுமல்ல, கிறிஸ்துவின் நாமத்தை தாங்கிய அனைவரின் அழைப்பு இது. சமீபத்தில் கொச்சியில் ஒரு மாணவரின் ஹிஜாப் அணியும் உரிமை குறித்த தகராறில் பல்லுருத்தியில் உள்ள புனித ரீட்டா பள்ளி மூட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் கொள்கைக்கும் மத சுதந்திரத்திற்கும் இடையிலான போராட்டங்களையும் பதட்டங்களையும் தூண்டியுள்ளது. இந்த சம்பவம் நம்மை கேட்க சவால் விடுகிறது: நாம் தற்காப்பு கோட்டைகளாக மாறுகிறோமா அல்லது உரையாடலுக்கான திறந்த கதவுகளாக மாறுகிறோமா? இயேசு தம் சீடர்களிடம் பாம்புகளைப் போல ஞானிகளாகவும் புறாக்களைப் போல அப்பாவிகளாகவும் இருக்கச் சொன்னார். பிரிவினையை விட புரிதலை தேடும்போது, ஆயர் கருணையைக் காட்டும்போது நமது நம்பிக்கைகளை நிலைநிறுத்த வேண்டும். பள்ளிகள் அல்லது நிறுவனங்கள் அடையாளத்திற்கான போர்க்களங்களாக மாறும்போது புனித இடங்கள் கோட்டைகளாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் இயேசு நம்மை ஞானத்தையும் மென்மையையும் விரும்புகிறார். போராடுபவர்களின் இதயங்களை கேட்கும் போது உண்மையை உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆயர் கருணை என்பது முதலில் கேட்பது, மாணவரின் கண்ணியம், குடும்பத்தின் வெளிப்பாட்டு விருப்பம் மற்றும் நமது முஸ்லிம் அண்டை வீட்டாரின் விலக்கு பயம். அவ்வாறு செய்வதன் மூலம் மோதலை நாம் ஒற்றுமையாக மாற்றலாம். ஒவ்வொரு புனித வெள்ளியிலும் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், யூதர்கள் மற்றும் அனைத்து விசுவாசிகளுக்கும் தங்கள் நம்பிக்கைக்காக துன்பப்படுபவர்களுக்காக திருச்சபை ஜெபிக்கிறது. காயமடைந்த ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் நாம் சிலுவையின் அடிவாரத்தில் நின்று ஜெபித்தால், அத்தகைய தருணம் நம்மிடையே வரும்போது நம் இதயங்களை எவ்வாறு மூட முடியும்? நமது நம்பிக்கை நம்மை கேட்கவும், குணப்படுத்தவும், உடன் செல்லவும், சத்தியத்தில் வேரூன்றிய அமைதியை தேடவும் அழைக்கிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அசிசியின் புனித பிரான்சிஸ் அத்தகைய தைரியம் மற்றும் கருணையின் ஒரு உயிருள்ள உதாரணத்தை நமக்கு கொடுத்தார். ஐந்தாவது சிலுவை போரின் போது அவர் போர்க்களத்தை கடந்து எகிப்தின் சுல்தான் அல்காமிலை சந்திக்கிறார். பிரான்சிஸ் தனது நம்பிக்கையை சமரசம் செய்யவில்லை. இருப்பினும் அவர் பணிவு மற்றும் அன்புடன் சுல்தானை அணுகினார். அந்தச் சந்திப்பில் உறுதியான இரண்டு மனிதர்கள் சகோதரர்களாக சந்தித்தனர். உண்மையான மிஷனரி சாட்சி ஆழ்ந்த மரியாதையுடன் அசைக்க முடியாத நம்பிக்கையை ஒன்றிணைக்கிறார் என்பதை பிரான்சிஸ் காட்டினார். உண்மையை கைவிடாமல் பாலங்களை கட்டுவதற்கான அழைப்பு.
இந்தியாவில் நமது சொந்த வரலாறு இதே போன்ற சாட்சியத்தை வழங்குகிறது. திறந்த மனதுக்கு பெயர் பெற்ற பேரரசர் அக்பர் ஜேசுட் மிஷனரிகளை ஃபதேபூர் சிக்ரியில் உள்ள தனது அரண்மனைக்கு அழைத்தார். பாதிரியார்கள் அன்டோனியோ டி மான்சரே, ரோடால்போ அக்வாவிவா மற்றும் பிரான்சிஸ்கோ அக்வாவிவா ஆகியோர் இந்து அறிஞர்கள், முஸ்லிம் இறையியலாளர்கள், சமணர்கள் மற்றும் ஜோராஸ்ட்ரியர்களுடன் உரையாடலில் ஈடுபட்டனர். அவர்கள் நற்செய்திகளை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தனர், கிறிஸ்தவ கலை மற்றும் வழிபாட்டை பகிர்ந்து கொண்டனர், மேலும் நம்பிக்கையும் உரையாடலும் எதிரிகள் அல்ல என்பதை நிரூபித்தனர். அவர்கள் இறுதியில் வீடு திரும்பினாலும் அவர்களின் பணி ஒரு அரச நீதிமன்றத்தை ஒளியும் உண்மையும் ஒன்றிணைக்கக்கூடிய இடமாக மாற்றியது. வகுப்பறைகள் முதல் வாழ்க்கை அறைகள் வரை ஒவ்வொரு மன்றமும் கிறிஸ்துவின் ஒளி பிரகாசிக்கும் இடமாக மாற முடியும் என்பதை அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. நமது மிஷனரி தொழிலை வாழ நாம் ஜெபத்திலும் உருவாக்கத்திலும் தொடங்க வேண்டும். ஒப்புதல் வாக்குமூலத்தில் கிறிஸ்துவின் முகத்தை தேடுங்கள். ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவரது கருணையை எதிர்கொள்ளுங்கள். பிரான்சிஸ் சேவியர், லிட்டில் ஃப்ளவர் மற்றும் கல்கத்தாவின் தெரசா போன்ற மிஷனரி புனிதர்களின் உதாரணத்தின் மூலம் வேதம் உங்கள் இதயத்தை வடிவமைக்கட்டும். பின்னர் உங்கள் பிரார்த்தனை செயலில் இறங்கட்டும். ஆப்பிரிக்காவிற்கு பச்சை, ஆசியாவிற்கு மஞ்சள், அமெரிக்காவிற்கு சிவப்பு, ஓசியானியாவிற்கு நீலம், ஐரோப்பாவிற்கு வெள்ளை உலக மிஷன் ஜெபமாலையை ஓதி திருச்சபையின் இதயம் உலகம் முழுவதும் துடிக்கிறது என்பதை நமக்கு நினைவூட்டுங்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மிஷன் பிரதேசங்களை ஆதரிக்கும் மிஷன் ஞாயிறு சேகரிப்பை ஆதரிக்கவும், ஜெபிக்கவும், நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ளவும், வெளிநாட்டு சமூகங்களை சென்றடையவும் திருச்சபை மிஷன் குழுக்களை உருவாக்குங்கள். உங்கள் சொந்த வீடுகளில் ஒவ்வொரு நாளும் கேளுங்கள், இன்று நம்மைச் சுற்றியுள்ள யாருக்கு நற்செய்தி தேவை? இயேசு கூறினார், அறுவடை ஏராளமாக உள்ளது, ஆனால் தொழிலாளர்கள் குறைவு. எனவே அறுவடையின் ஆண்டவரிடம் தொழிலாளர்களை அவரது வயலுக்கு அனுப்பும்படி ஜெபியுங்கள். உலகிற்கு அதிக திட்டங்கள் தேவையில்லை, அதற்கு சாட்சிகள் தேவை. நாம் பரிபூரணர்களாக இருப்பதால் அல்ல, மாறாக நாம் செல்லத் தயாராக இருப்பதால் கடவுள் நம்மை அழைக்கிறார். புனித ஜான் பால் டு நமக்கு நினைவூட்டினார், நாம் கிறிஸ்துவை பொது வாழ்க்கையின் அரங்கிற்குள் கொண்டு வர அழைக்கப்பட்டுள்ளோம். புனித பவுல் தீமோத்தேயுவை வலியுறுத்தினார், வார்த்தையை பிரசங்கியுங்கள், வசதியாக இருந்தாலும் சரி, சிரமமாக இருந்தாலும் சரி, விடாமுயற்சியுடன் இருங்கள். நமது கவனச்சிதறல் மற்றும் சந்தேகத்தின் காலம் கூச்சத்தை அல்ல, நம்பகத்தன்மையை, ஆறுதலை அல்ல, தைரியத்தை அழைக்கிறது.
இன்று நாம் நமது ஞானஸ்நான வாக்குறுதிகளை புதுப்பிக்கும் போது நமது மிஷனரி தொழிலையும் புதுப்பிப்போம். நம்பிக்கை என்பது நம்பிக்கை அல்ல, அது கடவுளின் ஒளி எந்த இருளையும் ஊடுருவச் செய்யும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உங்கள் குடும்பங்களிலும், உங்கள் பணியிடங்களிலும், உங்கள் சுற்றுப்புறங்களிலும், உங்கள் உலகத்திலும் பிரகாசிக்கட்டும். நற்செய்தியின் நட்சத்திரமான கன்னி மரியா நம்மை வழிநடத்தட்டும். புனித பவுல் நம்மை ஊக்குவிக்கட்டும். நாம் அவருடைய நாமத்தில் புறப்படும்போது நம் உயிர்த்தெழுந்த கர்த்தர் நம்முடன் நடக்கட்டும். நாம் ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த நம்பிக்கை யூபிலி ஆண்டில் மிஷனரி வைராக்கியத்தின் நெருப்பை நம்மில் மீண்டும் தூண்டுவீராக. எல்லா நாடுகளிடையேயும் நம்பிக்கையின் உண்மையான மிஷனரிகளாக இருக்க எங்களுக்கு உதவுங்கள். விதவையின் விடாமுயற்சியையும் மோசேயின் ஜெப பலத்தையும் ஆரோன் மற்றும் ஹூரின் ஆதரவான அன்பையும் எங்களுக்கு வழங்குங்கள். ஏசாயாவைப் போலவே, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பு என்று நாம் கூறலாம். நமது வார்த்தைகளும் செயல்களும் உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் உங்கள் ஒளியைக் கொண்டு வரட்டும். ஆமென். எனவே நாம் இந்த இடத்தை விட்டு வெளியேறும்போது நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் கேள்விக்கு உறுதியுடன் பதிலளிப்போம். ஆம் ஆண்டவரே, பூமியில் நீர் விசுவாசத்தைக் காண்பீர், ஏனென்றால் நமது மிஷனரி சாட்சியின் மூலம் நாம் அதை உயிருடன் வைத்திருப்போம். ஆமென்.
Echoes of the Word, echoing Christ in every heart where silence speaks and every voice matters. Rooted in Carmelite contemplation and creative prophecy, reflections, visuals and captions, crafted with love and multilingual, inclusive. Spirit-led. You are not just a viewer, you are part of the echo. Join a community that honors every voice. Let the word resound through hearts, screens, and lives. Welcome home. May every post be a prayer, every image a window to grace. Subscribe, share, commit. Prayer requests and mass intentions. We believe in the power of prayer and the grace of community. If you'd like us to lift your intentions in prayer or include them in our mass offerings, you can write to us. Email, echoesoftheword at proton dot me. Mobile phone, WhatsApp, plus nine one eight nine eight one two two three four eight five.